Welcome to my channel. இன்றைக்கி எங்கள் ஊரில் நல்லா இப்போ எல்லாம் ஒரு ஒன் வீக்காகவே மழை பெய்துக்கிட்டு இருக்குது. இந்த மழை பெய்யுறதுனால செடிங்கெல்லாம் வந்து பூச்சிங்கெல்லாம் அதில் இருக்கிற பூச்செல்லாம் டயர்ட் ஆகிடுச்சு, இறந்துடுச்சு. இப்போ பாருங்கள், செம்பருத்தியெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். செம்பருத்தியில் நல்லா அழகாக பூ பூத்துருக்குது. இது காம்பவுண்டுக்கு உள்ளே இருக்குது, காம்பவுண்டை ஒட்டி வச்சுருக்கிற செடி. இங்கே பாருங்கள், இதெல்லாம் செம்பருத்தியெல்லாம் வருஷம் முழுக்கவே பூத்துக்கிட்டு இருக்கக்கூடிய செடி தான். சிங்கிள் பெட்டல் இது. இதெல்லாம் இப்போ இந்த சீசன் நல்லா ரெய்னி சீசனாக இருக்குது. இந்த ஆகஸ்ட்டு செப்டம்பர் இந்த மாதத்துல இந்த செடிங்களை கட் பண்ணி அதை நம்ம வந்து நல்லா ஈவனாக கட் பண்ணி, அதாவது சமமாக கட் பண்ணி நல்லா கோகோ பீட்டு மண்புழு உரம் சின்ன சின்ன கவரில் கூட வச்சு நம்ம பதிய இப்போ எடுத்து நிழல்ல வச்சிட்டோம்னா, தனித்தனியாக வச்சிட்டோம்னா அது அது நல்லா வேர் பிடிச்சி வந்துடும். ஏன்னா இந்த நல்ல கிளைமேட் நல்லா இருக்குது. இது வந்து அடுக்கு செம்பருத்தி. இது ஆரஞ்சு கலர் பாருங்கள். இதில் நிறைய மொட்டு வச்சுருக்குது, நல்ல பூவும் எடுத்துருக்குது. மழை பெய்யும் அதில் இருக்க சின்ன சின்ன அசுவினி கூட போயிட்டு இலையெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பூவும் அழகாக இருக்குது. பார்க்கவே நல்லா இருக்குது. தோட்டம் வந்து காலையிலேருந்து பார்க்குறதுக்கு நல்லா ஒரு மனசு நிம்மதியாக இருக்குது. ஒரு செடி வச்சுருக்கோமா, நல்லா பூ இருக்குதா அப்படிங்கிறப்ப. இது தெரியும் இட்லி பூ, ரெட் இட்லி பூ. இது நந்தியாவட்டை, ஒயிட் நந்தியாவட்டை அடுக்கு. இதுவும் பாருங்கள் நல்லா எப்படி இலையெல்லாம் பாருங்கள் கழுவி விட்ட மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பூவும் பாருங்கள் ஒயிட்டாக நல்லா அழகாக இருக்குது. இந்த பூக்கள்லாம் வந்து நமக்கு வருஷம் முழுக்கவே நம்ம கார்டனில் பூக்கக்கூடிய பூக்கள். இதுக்கெல்லாம் சீசனே கிடையாது. இந்த ரெட்டு பாருங்கள் எப்படி இருக்குது. ரெட்லேயே வந்து ஒயிட்டு ஸ்ட்ரைப்டு ஸ்ட்ரைப் அதாவது வரி இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த அலமண்டா ஒயிட் எல்லோ அலமண்டா இதுவும் வந்து நம்ம கட்டிங்ஸ் எடுத்து வச்சோம்னா நல்லா இப்போது இந்த ரெய்னி சீசனுக்கு நல்லா பிக்கப் ஆகிடும். போர்ச்சுக்கு அவங்களுக்கு தெரியும். இது வந்து இது எல்லோ கலர் இருக்குது, orange yellow colour, pink colour, white.